பாருங்கள், இந்த எலுமிச்சை செடிங்க. அதாவது பார்த்திங்கன்னா இது ஒரு பாலடைஞ்ச கட்டடத்தில் வளர்ந்துருக்குதுங்க. ஸோ இப்போ இந்த எலுமிச்சை செடி பார்த்திங்கன்னா நம்ம அடி உரமாக இப்போ வந்து மாட்டுச்சாண உரம் தான் பயன்படுத்தியிருக்கோம். எந்த அளவுக்கு உங்களுக்கு சத்தான பொருள்னு உங்களுக்கே தெரியும். குழி தோண்டணும், அடி உரம் கொடுத்தாச்சு. ஸோ அடி உரம் கொடுத்ததுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம வந்து செடிகளை வந்து மாட்டுச்சாண உரம் காய்ந்த இலைத்தழைகள் போட்டு நம்ம இப்போ நடவு பண்ண போகிறோம்.
பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, கேட்பாளற்று கிடந்த ஒரு எலுமிச்சை செடி எடுத்து நடவு பண்ணி அதற்கு ஒரு புத்துயிர் கொடுத்துருக்கோம். அது சம்மந்தமாக இந்த வீடியோ பதிவிடுறோம், பாருங்கள்.
பாருங்கள், இந்த எலுமிச்சை செடிங்க. அதாவது பார்த்திங்கன்னா இது ஒரு பாலடைஞ்ச கட்டடத்தில் வளர்ந்துருக்குதுங்க. ஸோ இப்போ இந்த எலுமிச்சை செடி பார்த்திங்க அப்படின்னா சிமெண்ட்டுக்குள்ளே வளர்ந்துருக்குதுங்க. இதை எடுத்து இப்போ நம்ம இடமாற்றம் செஞ்சோம் அப்படின்னா அந்த செடிகள் நல்லா வளருங்க. இப்போ அதை தான் பண்ண போகிறோங்க. பாருங்கள், இந்த செடிகள் பாருங்கள், குறைஞ்சது எப்படி இருந்தாலும் 2லேருந்து 3 மாதங்களுக்கு மேலே ஆயிருக்குங்க. செடிகள் பார்க்கும்போது தெரியுது நல்லா அபார வளர்ச்சியாக இருக்குதுங்க. இயற்கையாகவே வளர்ந்த செடிகள் தான். இப்போ நம்ம இந்த செடியை எடுத்து நம்ம இடமாற்றம் செய்ய போகிறோம். அதுக்கு இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம செடிகள் வைக்கிறதுக்கு குழிகள் தோண்ட போகிறோம். பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்து குழிகள் தோண்டியாச்சுங்க அந்த செடியை நடவு பண்ணுறதுக்கு. பாருங்கள், இது காய்ந்த மாட்டுச்சாண உரம் இருக்குதுங்க. நல்லா கிடச்சிதுங்க, இயற்கையாகவே கிடச்சிதுங்க. ஸோ இப்போ நம்ம அதை வந்து செடிகளில் இந்த குழிகளில் போட்டுங்க இதை அடி உரமாக பயன்படுத்தி அதற்கு மேலே இப்போ நம்ம அந்த செடியை பார்த்தோம் இல்லைங்களா, அந்த செடியை கொண்டு வந்து இதில் நடவு பண்ணி அதுக்கப்புறம் அதை வளர்த்தலாம்னு சொல்லி ஒரு பிளானில் வச்சுருக்குறோங்க. பார்த்தீங்களா உங்களுக்கு தெரியும். பாருங்கள், இதை மாட்டுச்சாண உரங்க நல்லா இருக்குது பாருங்கள். எல்லா உரம் பாருங்கள், உங்களுக்கே தெரியுது. பார்க்கும்போது எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குதுன்னு தெரியுது பாருங்கள். நல்லா மக்கி போயிருக்குதுங்க. உரமும் நல்லா இருக்குதுங்க, பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் பாருங்கள். இப்போ இந்த நான் மாட்டுச்சாண உரத்தை நம்ம அடி உரமாக பயன்படுத்துகிறோம். இதை தான் அடி உரமாக பயன்படுத்துகிறோம். இப்போ அடி உரமாக இதை பயன்படுத்திங்க. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா செம்மண் கலவையும் கொஞ்சம் இருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் செம்மண் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குதுங்க. நல்ல மண் தான். ஸோ இதுவும் பயன்படுத்தி தான் இப்போ நம்ம இந்த செடி நடவு பண்ண போகிறோம். பாருங்கள், இப்போ இந்த குழியோட சைஸ் பார்த்திங்கன்னா 1க்கு 1ங்க. அதாவது ஒரு அடிக்கு ஒரு அடி. இன்னும் அதிகமாக கூட நம்ம வெட்டிக்கலாம். எந்த அளவுக்கு நமக்கு வெட்டணும்னு தோணுதோ அந்த அளவுக்கு வெட்டிக்கலாங்க. 2க்கு 2 கூட வெட்டிக்கலாங்க. ஆனால் இப்போ நம்ம அதை வெட்டின குழியை பார்த்திங்கன்னா இப்போ ஒரு அடிக்கு ஒரு அடி ஆழத்துக்காக வெட்டியிருக்கிறேனுங்க. இதை பார்த்திங்கன்னா நம்ம அடி உரமாக இப்போ வந்து மாட்டுச்சாண உரம் தான் பயன்படுத்தியிருக்கோம். எந்த அளவுக்கு உங்களுக்கு சத்தான பொருள்னு உங்களுக்கே தெரியும். பாருங்கள், அது அதிகமாக சப்ஸ்கிரைபர் கேட்குற விஷயமே அதுதான். நீங்கள் எந்த செடிகளுக்கு என்ன உரம் போடுறீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு தான் நான் என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி மக்கி இலைத்தழைகள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இலைத்தழைகளை வச்சு தான் நான் வந்து அதிகமாக உரமே தயார் பண்ணுவேன். அதுவும் இல்லாமல் இயற்கையாக கிடைக்கிற இந்த மாதிரி மாட்டு சாணம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாட்டு சாண உரத்தையும் நான் பயன்படுத்தி தான் அதிகமாக செடிகளை நடவு பண்ணுறேனுங்க. அதனால் செடிகள் பார்த்திங்கன்னா என்றைக்குமே க்ரீனிஷாக இருக்குங்க. தண்ணீர் மட்டும் கொடுத்தா போதுங்க. இதுக்கப்புறம் அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு அடி பெற்றிருக்கோம் இல்லைங்களா, ஒரு அரை அடி பக்கம் வந்து நம்ம உரங்களை கொடுத்து ஃபில் பண்ணியாச்சுங்க. இப்போ அடுத்து நம்ம இடமாற்றம் செய்ய போகிறோம் அந்த செடியை. வாங்க,
செடிகளை பொறுத்த வரைக்கும் கவனமாக பிடுங்கி எடுக்கணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் ஆணிவேர் தொகுப்பு உண்டான செடி. ஸோ அதனால் என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆணிவேர் மட்டும் கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்து பிடுங்கணுங்க. மற்ற சின்ன சின்ன செடிகள்லாம் இருக்கும்போது உங்களுக்கு சல்லி வேர்கள் அதிகமாக கிடைக்கும். ஸோ இதெல்லாம் லாங் டைம் வளரக்கூடிய செடிகள்னு சொல்கிறதுனால ஆணிவேர் தொகுப்பாக பார்த்து கரெக்டாக பிடுங்கி எடுக்கணுங்க. நமக்கு ஒரு கம்பி கிடச்சிதுங்க, பழைய கம்பி கிடச்சிதுங்க. அந்த கம்பியை வச்சு தான் காங்கிரீட் சுவரை கேப் கொடுத்துங்க, அதுலேருந்து எடுத்தாச்சுங்க.
எடுத்தாச்சு. இப்போ செடிகள் பாருங்கள், ஆணி வேர் தான் நல்லா வந்துட்டு இருக்குதுங்க. ஸோ பக்க வேர்களும் நிறைய இருக்குது. அதனால் செடிகள் வச்சா ஈஸியாக உங்களுக்கு தழைஞ்சு வந்துடும் மறுபடியும். ஸோ ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இப்போ செடிகள் நல்லா வளர ஆரம்பிச்சிடும். சரி வாங்க, இப்போ செடியை நடவு பண்ணலாம்.
குழி தோண்டணும். அடி உரம் கொடுத்தாச்சு. ஸோ அடி உரம் கொடுத்ததுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம வந்து இந்த செடிகளை வந்து மாட்டு சாணம் உரம், காய்ந்த இலைத்தழைகள் போட்டு நம்ம இப்போ நடவு பண்ண போகிறோம். மாட்டு சாணம் போடும்போது இந்த மாதிரி மக்கிய உரமாக இருக்கணுங்க. மக்கிய உரமாக இருந்தால் தான் செடிகள் கொடுக்கணும், பச்சையாக கொடுக்கக்கூடாது. ஏன்னா அதில் உங்களுக்கு கேஸ் ஃபார்ம் ஆகும். ஸோ செடிகளோட வேர்கள்லாம் அதனுடைய பாதிக்கப்பட்டு இறந்து போயிடும் செடி. ஸோ இந்த மாதிரி காய்ந்த மாட்டுச்சாணங்கள்ட்ட கொடுத்தா தான் செடிகள் நல்லா வளருங்க.
அதாவது நம்ம தொட்டியில் வளர்க்குற செடிகளுக்கும் லேண்டில் வளர்க்குற செடிகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. அதாவது பார்த்திங்க அப்படின்னா தொட்டியில் வளர்க்கக்கூடிய செடிகள் பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்குற உரங்களை எடுத்துகிட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் வளருங்க. அது பார்த்திங்கன்னா மண்ணில் வளர்கிற செடிகள் மாதிரி உங்களுக்கு நல்லா உயரமாக நல்லா செழிப்பாக வளராதுங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு நம்ம தொட்டிகளில் வந்து மண்கலவை கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு கொடுத்து தான் அந்த செடிகள் வளருங்க. ஆனால் இதை மாதிரி வந்து நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா தரையில் நடவு பண்ணுற செடிகளை பார்த்திங்க அப்படின்னா மிகவும் அற்புதமாக வளருங்க. அதாவது பார்த்திங்கன்னா 1க்கு 2 மடங்காக வளருங்க. அது மாதிரி காய்களும் நிறைய கிடைக்கும், அறுவடையும் நிறைய எடுக்கலாங்க. முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா எலுமிச்சை செடிகள்லாம் பல ஆண்டுகள் உயிரோடு இருக்கக்கூடியதுங்க. ஸோ அந்த மாதிரி செடிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நம்ம லேண்டை வந்து தயார் செய்து அதில் நடவு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நினச்சதை விட அதிகமாகவே உங்களுக்கு ஈல்டு எடுக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி பாருங்கள், இப்போ மண்கலவை முறை சொல்லியிருக்கிறேன் பாருங்கள், எப்படி நடவு பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ இது மாதிரி உங்கள் தோட்டத்தில் நீங்கள் நடவு செய்து பாருங்கள். நடவு செஞ்சுட்டுங்க அதுக்கப்புறம் அது வளருங்க. ஒரு 3லேருந்து 4 வருஷத்துக்கு அப்புறம் தான் அது வளர்ந்து காய்க்குங்க. பாருங்கள், முடிஞ்சு போச்சுங்க. இப்போ வந்து இதை நடவு பண்ணியாச்சுங்க. அடுத்தது கண்டிப்பாக நடவு செய்ய உடனே தண்ணீர் விட்டுறணுங்க. எந்த செடிகளாக இருந்தாலும் சரிங்க, நடவு பண்ணோம் அப்படின்னா அதுக்கு உடனே நம்ம வந்து தண்ணீர் கொடுத்தோம் அப்படின்னா தான் செடிகளோட வேர்கள் வந்து உயிரெடுத்து திரும்பவும் அந்த புது மண்ணுக்காக திரும்ப வளருங்க. ஏன்னா மண் கலவை வந்து பார்த்திங்கன்னா நம்ம புது மண் கலவை தான் போட்டிருக்கிறோம். அது பழைய இடத்துல பார்த்திங்கன்னா கான்கிரீட் சுவரில் இருந்ததுங்க. ஸோ அதை எடுத்து நம்ம புதிய மண் கலவை போட்டிருக்கோங்க. ஸோ அதுக்காக பார்த்திங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக நம்ம வந்து செடிகள் நடவு பண்ணோம் அப்படின்னாலே எந்த செடியாக இருந்தாலும் முதல்ல தண்ணீர் கொடுத்துடணுங்க. பாருங்க, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி தாங்க ஒரு செடி வந்து நம்ம தோட்டத்திலே முளைச்சிருந்ததுங்க. அந்த செடியை எடுத்து நடவு பண்ணதுங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா 5.5 வயசு ஆகுதுங்க. பாருங்கள் எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குது பாருங்க. நல்லா காய்கள் நிறைய கொடுத்துட்ருக்காங்க. இப்போ சீசன் இல்லைங்க, அன்சீசன் தான். ஏதாவது 1-2 காய்கள் இருக்கும். ஸோ பார்த்தோன்னா நமக்கே தெரியுங்க. ஸோ நீங்கள் எலுமிச்சை செடிகள்லாம் நடவு பண்ணும்பொழுது இந்த மாதிரி முறையை நீங்கள் கடைபிடிங்க. சாதாரணமாக போதுங்க, ரொம்ப செலவும் பண்ண வேணாங்க. அதாவது மண்புழு உரம் இல்லை அப்படின்னா தோட்டத்து மண் இருந்தால் கூட போதுங்க. தோட்டத்து மண்ணிலே நம்ம நடவு பண்ணிக்கலாங்க. காய்கள் கிடைக்குங்க. இது பார்த்திங்கன்னா அன்சீசனாக இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா ஒரு சில காய்கள் கிடைக்கும். சீசன் டைமில் பார்த்திங்கன்னா ஒரு செடியிலேருந்து ஒரு 2000-லேருந்து 3000 காய்கள் பறிக்கலாங்க. அந்த அளவுக்கு வந்து செடிகள் நல்லா காய்ப்பு கொடுக்கக்கூடிய செடிகள்ங்க. இதனுடைய வீடியோ கூட நம்ம போட்டிருப்போம். நம்ம தோட்டத்தில் இருக்கிற எலுமிச்சை செடி எப்படி வளர்ந்துருக்குன்னு சொல்லி கூட வீடியோ போட்டிருப்போம். ஸோ அந்த வீடியோ கூட பாருங்கள். லிங்க் கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. எப்பொழுதுமே பார்த்திங்க அப்படின்னா எலுமிச்சை செடிகள்லாம் நீண்ட நாளுக்கு வளரக்கூடிய செடிகள்னால நம்ம வந்து தொட்டியை தேர்ந்தெடுக்கிறத விட இதை மாதிரி நம்ம லேண்டை தேர்ந்தெடுத்து நடவு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு 1க்கு 2 டைம் ஈல்டு கிடைக்குங்க. அதுவும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா எலுமிச்சை செடிகளை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு வந்து கால்நடைகளால் பாதிப்பு ஏற்படாது. ஏன்னா இதில் பார்த்திங்கன்னா இதனோட இலைகள்லாம் அதனுடைய கால்நடைகளுக்கு பிடிக்காதுங்க. ஸோ சின்ன சின்ன முட்கள் இருக்கும். ஸோ அதனால் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் சிரமம் இருக்கும். அதனால் கால்நடைகள்லாம் எந்த வித பாதிப்பும் வராதுங்க. அதனால் பார்த்திங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக எலுமிச்சை செடியை உங்கள் தோட்டத்தில் நடவு செய்யலாங்க. எந்த மண்கலவையாக இருந்தாலும் வளருங்க. வண்டல் மண், கரிசல் மண், செம்மண், எந்த மண்ணாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து எலுமிச்சை செடி நல்லா வளருங்க. ஸோ இது மாதிரி நீங்களும் வளர்த்து பாருங்கள். வளர்த்து பார்த்துட்டு நம்மக்கிட்ட தகவல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Save agriculture. Thank you.